மொழி அறிவோம் பகுதியில் நம்ம ஏற்கனவே ககர வரிசை சொற்களை வரிசைப்படுத்தி நம்ம படிச்சிருக்கிறோம். குறில் நெடில் பிழைகள் இல்லாதவாறு படிச்சிருக்கிறோம். இன்றைக்கு இரண்டாவது நாள். இன்றைக்கு சகர வரிசை சொற்களை எப்படி சாவில் ஆரம்பித்து சவ் வரைக்கும் குறில் நெடில் வித்தியாசத்தை தெரிஞ்சு தப்பு இல்லாமல் எழுதுறது, அதற்கேற்ற வார்த்தைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். சங்கு சாமான், சிவப்பு சீப்பு, சுற்று சூழல், செங்கல் நிற சேவல், சைக்கிள் பயணம். சைக்கிள் அப்படிங்கிறது ஒரு ஆங்கில சொல்லாக இருந்தால் கூட நம்ம பல இடங்களில் இந்த சைக்கிள் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம எழுதி பழக தான் செய்கிறோம். வாசிக்கும்போது எழுத்தை அறிமுகப்படுத்துறதுக்காக நம்ம சைக்கிள் அப்படின்னு சொல்லிக்கிட்டால் ஒன்றும் தப்பில்லை. சொங்கு சோளம், சௌகரியம் பராமரி. இந்த எழுத்து வரிசைகளை நம்ம தினமும் சொல்லி பழகி சொல்லிக்கிட்டே எழுதி பழகிட்டோம் அப்படின்னா இந்த சகர வரிசை குறில் நெடில் சொற்களில் ஏற்படக்கூடிய பிழைகளை நம்ம எளிதாக தவிர்க்கலாம். மீண்டும் அடுத்த ஒலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.